திடீர்னு முருக பக்தி முருகன் மேல பக்தி வருவதும் தேர்தலில் வாக்கே வரலை அப்படின்னா இது பயனிலு விட்டுருவாங்க அடுத்த ஆண்டு போடட்டும் அப்புறம் பேசுவோம் அது அரசியலா இல்லையான்னு தெரிஞ்சிடும் நீண்ட நாளா போராடிட்டு வராங்க உரிய விலை இல்லை இது வேளாண் மக்களுடைய கோரிக்கை என்னைக்கு இந்த ஆட்சியாளர்கள் கேட்டுக்காங்க நினைக்கிறீங்க ஒரு வெள்ள சேதத்துல பயிர்கள் சேதம் அடையும் போதும் உரிய நிவாரணம் கேட்டும் போராடி போராடி நீங்களே பத்திரீங்க விவசாயி எல்லாம் பயிரை கையில வச்சுக்கிட்டு விளைஞ்சிட்டு வந்து கத்தி போராடினா வேளாண்மைக்கு இவங்க தருகிற முதன்மைத்துவம் இவ்வளவுதான் அதை கண்டுகொள்ள மாட்டாங்க உங்களுக்கு அதெல்லாம் ஒரு பொருட்கள் இதை வேளாண்குடி மக்கள் உணர்ந்து தெளியணும் வழி வரும்போது வேதனை வரும்போது துயரம் வரும்போது வீதியில் நின்று போராடுறது அப்போ திருப்பி துன்பத்தை துயரத்தை நம்மளுடைய உணர்வுக்கு மதிப்பளிக்காது உரிமைக்கு நிற்காது இருக்கிற அரசாங்க அதிகாரங்களுக்கு திருப்பி திருப்பி வாக்கு செலுத்தி அதிகாரத்தை கொடுக்கிறது என்பது அது ரொம்ப பெரிய தவறாயிரும் பெரிய தவறாயிடும் இதில் இனிமையாவது விழிப்புற்று எழணும் இல்லைன்னா கடினம் பிரதமருக்கு இப்போ கடிதம் அனுப்பியிருக்காரு முதல்வர் ஜிஎஸ்டி வரியை குறைக்கணும் மாவா கொள்முதலில் வந்து ஆண்டு சதவீதத்துலேருந்து ஐந்து சதவீதம் குறைக்கணும் அப்படின்ற மாதிரி கடிதம் அனுப்பியிருக்காரு அதை பார்க்கணும் அவர் தான் அழைச்சி பேசுவார் போய் பார்ப்பார் அப்புறம் கடிதம் இது என்ன இது கடிதம்களாக அந்த நடைமுறையை பாருங்க அவங்க நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் வச்சுருக்காங்க போய் நேரில் சந்தித்து முறையிடலாம் அவர் அழைச்சி பேசுகிற உயரத்தில் இருக்கிறாரு அந்த தொடர்பில் இருக்கிறார் அழைச்சி பேசலாம் முதல்வரின் பிரதிநிதியாக தமிழ்நாட்டு அமைச்சர்களை அனுப்பி கூட இப்போ பார்க்கலாம் வேளாண் துறை அமைச்சரை கூட போய் அனுப்பி பார்க்கலாம் இந்த கடிதம் எழுதுறதுங்கிறது அந்த காலத்திலேருந்து ஒரு கண்துடைப்பு தானே இல்லை எப்படி சும்மா கடிதம் எழுதுவாங்க எந்த காலத்தில் இருக்கிறீங்க இமெயிலு இன்டர்நெட்டு இன்ஸ்டாகிராமு இது இதெல்லாம் இருக்கிற காலத்தில் இன்னும் போய் கடிதம் எழுதிக்கிட்டு ஒரு கால கடத்துதல் தான் அது அப்படி நான் கடிதம் எழுதுனேன் சொல்றது இருக்குறது அவர் தான் கடிதம் எழுதித்தார வேற என்ன செய்வார் இப்பதான் குடமுழுக்க அந்த கும்பாபிஷேகம் குடமுழுக்கா வந்திருக்கு நன்னீராட்டா வந்திருக்கு நீ ஒன்னு ஒன்னா வரும் பாருங்க நம்ம நாட்டில் நம்ம இறைவனுக்கு முன்னாடி நம்ம தாய்மொழியில் வழிபடுற உரிமையை போராடி போராடி பெற வேண்டிய நிலமையில் இருக்கிறோம்னா நம்ம எவ்வளவு கீழான அடிமைகளாக இருக்கிறோங்கிறத என் இனச்சொந்தங்கள் உணரணும் என் இன மக்கள் உணரணும் என்னிலும் இளைய என் தம்பி தங்கையில் உணரணும் அப்போ நம்ம எவ்வளவு மோசமான அடிமை நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கோம்னு பாருங்கள் இப்போ திருப்பரங்குன்றத்துக்கு மறுபடியும் வந்து போராடணும் இதுவும் போராடி வழக்கு தொடுத்து ஒவ்ரு கோயிலையும் இப்படிதான் போராடி போராடி பெற்று வரும் அதுதான் அது நீங்கள் நான் ஒருத்தன் தான் கேட்குறேன் உங்களுக்கெல்லாம் யாருக்கும் கோபம் வரல இப்படி ஊடகத்தை வச்சவற்றை கேள்வி வைக்கும்போது உங்கள் முன்னாடி தான் சொல்றாரு தமிழிலும்னு எனக்கு பிச்சை பொருடிலாம் நீங்கள் கேட்டுருக்கணும்ல ஆப்பிரிக்காவில் கேட்டியலா இல்லை ஆஸ்திரேலியா அமெரிக்காவில் கேட்டியலா மலேசியாவில் இருக்க எங்கள் முருகன் கோயிலில் தமிழில் வழிபாடு நடக்கும்போது நீங்கள் இங்கே வந்து தமிழிலும் அப்படின்னா அது என்ன போனா போகுது அப்படியா என் நாடு என் இறை என் கோயில் என் மொழி அதில் தானே வழிபண்ணும் அந்த அளவுக்கு ஆயிடுச்சு இன்னைக்கு நேத்த பல நூறு ஆண்டுகளாக அதை சைத்துட்டோம் அதை பொறுத்து பொறுத்து சைத்து போயிட்டோம் இப்போ நாங்கள் எழுந்து கேட்கும்போது அது ஏதோ வேலை தேவையில்லாத ஏதோ பேசிட்டு இருக்காங்கன்னு தோணுது இல்லை அது என்ன காட்டினாங்கன்னு நான் பார்க்கல அது சொன்னாங்க கேட்டேன் தம்பிய பெரியார் அண்ணா அவங்கள பற்றி ஏதோ காட்டினாங்கன்னு அது அது என்னன்னு தெரியாமல் நம்ம கருத்து சொல்ல முடியாது அது ஐயா வேலுமணி அவங்க பேசுனதை நான் கேட்டேன் அது தெரியாது எங்களுக்கு அதில் நாங்கள் அந்த கொள்கையில் உறுதியாக இருப்போம் அவங்கள மதிக்கிறோம் அப்படின்னு சொன்னதை அப்போ அதில் அதுக்கு மேலே பேசி நமக்கு பயன் இல்லை நடிகர் எனக்கு தம்பி ஸ்ரீகாந்த் தெரியும் என்னோடய கருத்து அவர் பாவம் அவர் பாவம் அவர் திரையுலகில் எனக்கு தெரிஞ்சவரை நிறைய பேர் இதில் இதை பயன்படுத்துகிறாங்கங்கிறத நிறைய புகழ்பெற்ற எல்லோருமே பயன்படுத்துகிறாங்கன்னு அவர் சிக்கிக்கிட்டார் பாவம் தெரியாமல் அவரை மாற்றிட்டாரு நான் அவருக்காக வருத்தப்படுறேன் பாவம் அவ்வளோதான் தான் சொல்ல முடியும்னால இருக்கலாம் அதிகாரங்களுக்கு தெரியாமல் இந்த போதைப் பொருள் வராது இது இங்கே நீண்ட நாளாக இது இருக்குது நாடங்களும் இருக்குது திரையுலகங்கள் மட்டும் இல்லை கல்லூரி பள்ளி பள்ளிகள் கல்லூரிகளுக்கே போயிடுச்சு குறிப்பாக வழிபாட்டு தலங்களில் எல்லாமே கொக்கைன் அந்த கஞ்சா அப்படின்னு எல்லாமே விற்கப்படுது நான் நினைக்கணும் ஒழிக்கணும்னு அரசு நினைக்கணும் நினைச்சா ஒழிஞ்சிரும் அது தம்பி ஒரு பெற்ற நடிகருங்கனால அவரு அவரு அதுல கைதாகிறதுனால வெளிச்சத்துக்கு வருது இல்லைன்னா தானே இருந்திருப்பாங்க அவர் கைதாகல அப்படின்னா இது இன்னும் தான் இருக்கும் அவர் கைதானதுனால ஒளிஞ்சிட போகுதா இல்ல ஒழிக்கணும்னு அதிகாரம் நினைக்கணும் ஆட்சியாளர்கள் நினைக்கணும்னு நினைச்சா ஒழிக்கலாம் அது அவங்க செய்ய மாட்டாங்க

இல்லை அது ஒன்றும் இல்லை அது இங்கே இருக்கிற தலைவர்கள் நம்ம போய் அங்கே பங்கேற்பதோ அவங்க இங்கே வந்து பங்கேற்பதோ இயல்பு தானே தம்பி அந்த பாரதிய ஜனதா கூட்டணியில் இருக்கிறாரு அது அங்கே ஒரு மதிப்புமிக்க பொறுப்பில் இருக்கார் துணை முதல்வராக இருக்கிறாரு இதில் ஆர்வமாக இருக்கிறாரு இந்த ஆன்மீகம் வழிபாட்டு இதெல்லாம் ஆர்வமாக இருக்கார் அதனால அவர் அழைச்சிருப்பாங்க அதையெல்லாம் ஒரு இதை நம்ம பார்க்க வேண்டியது இல்லை என்னை கூட முருகனை பத்தி பேச வாங்க பேசுவேன் திருமலை பேசுங்க ஆடு மாடுகளை வச்சு நடத்துறது முருக பக்தர் அதுக்கு இல்ல ஆடு மாடுகளின் உரிமைக்காகத்தான் ஆடு மாடுகளின் உரிமைக்காகத்தான் நீங்க ஆடு மாடு வளர்க்குறீங்க மேய்ச்சல் மேற்கிற்கு இடம் இருக்கா இடம் இல்லை அப்போ அதை யார் பெற்றுக் கொடுக்கணும் ஆடு மாடு வந்து ஆவின் பால் விற்குதா உங்கள் அரசு மாடு வச்சிருக்கா எங்க இருந்து பால் வருது யாராவது கேட்டீங்களா ஆவின் பால் விற்கிறீ ஆ எங்கன்னு கேட்டீங்களா ஆ இல்லாமல் மாடே இல்லாமல் மாட்டு பால் எப்படி விற்கிற எப்படி விற்கிறீங்க கரிதிங்கிரியில் எங்க இருந்து வருது உங்களுக்கு ஆந்திராவில் இருந்து பால் எங்கேருந்து வருது ராஜஸ்தான்ல இருந்து வருது கறி பால்லாம் ஏன் நீ என் உனக்கு என்னாச்சு ஆடு மாடுங்கிறது எங்கள் செல்வம் எங்கள் பா எங்கள் எங்களுடைய பண்பாடு அது ஒரு தொழிலே அல்ல வேளாண்மை செய்தல் ஆடு மாடு வளர்த்தல் இதெல்லாம் வந்து எங்களுடைய பண்பாடு எங்களுடைய வாழ்க்கை முறை பனையில பனையேறுதல் தென்னை இதுல இருந்து இது பண்ணதெல்லாம் விவசாயத்தின் நீட்சி கால்நடை தொடங்கு நம்ம இரண்டாவது நிலத்துல ஆடு மாடு மிக்க தொடங்கும் முல்லை நிலத்துல இப்ப வேட்டையாடி சாப்பிட்டோம் முதல் திணையில குறிஞ்சியில அப்புறம் வளர்த்து சாப்பிடணும்னு முடிவு பண்ணும் இருந்து எங்கள் கூட இருக்கு எங்கள் வாழ்க்கையோடு பின்னி பிணைந்த ஒன்று இன்றைக்கி எங்கள் வீடுகளில் குடும்ப படத்தில் காலை இருக்கா இல்லையா குடும்ப அட்டையில் காலையை இணைச்சது இருக்கா இல்லையா கருப்பன் அவ்வளவு பந்தங்களோடு இணைஞ்சு நிற்கிறவன் நாங்கள் உலகத்தில் எத்தனையோ இனங்கள் இருக்குது எத்தனையோ மக்கள் எவ்வளவோ மக்கள் கூடி வாழ்றாங்க அறுவடைக்கு திருநாள் வச்ச இனம் இதுதான் ஆடு மாடுகளுக்கு பண்டிகை வச்ச இனமும் இதுதான் அப்போ எவ்வளவு நாங்கள் அந்த பின்னி பிணஞ்சி வாழ்ற அந்த வாழ்க்கை அவனுக்கு இன்னைக்கு மேச்சலுக்கு இடம் இருக்காங்கிறதான கேள்வி மேச்சல் நல்லா புறம்போக்குன்னு இருந்தது இருக்கா மலை அடிவாரத்தில் நான் ஏன் ஆடு மாடு கூடாது எதுக்கு சட்டம் போடுற தடுக்கிற நீ மலையை வெட்டி விற்ப குவாரின்னு போடுவ மணலாக விற்ப என் ஆடு மாடும் போய் அந்த புள்ளு பூண்டை தின்னு துண்டுக்கூடாத அழிஞ்சிரும் மலை அழிஞ்சிரும் அப்படிதானே அதுக்கு தான் போடுறேன் மாநாடு ஏன்னா இப்போ இவங்க உங்களுக்காக எல்லாம் பேச நீங்கள் பேச மாட்டீங்க அதையாவது நான் பேசுகிற ஆற்றலாக இருக்குது அதுக்கு பேசுகிற திறனே இல்லை அதுக்காக நான் ஒரு மகனாவது பேசணும்ல ஏன்னா பால் குடித்து வளர்ந்துருக்கேன்ல அதுக்காக பத்தாம் தேதி ஜூலை பத்து அதுக்கு இடம் பார்த்து பார்க்க வந்தேன் நான் பார்த்துட்டேன் மதுரையில் தங்கி தான் பக்கத்தில் விராதனூர் பவன் கல்யாண் வந்து முத்துராமலிங்க தேவரை பற்றி சொல்லி உரைய ஆரம்பிச்சுட்ரா சொல்லி கொடுத்துருப்பாங்க நம்ம தாத்தா முத்துராமலிங்க தெய்வ திருமகன் யாருன்னா அவர் வந்து உங்களுக்கு தெரியும் பெரிய முருக பக்தர் அவரு சொல்லப்போனால் ஒரு சித்தர் ஞானி போல வாழ்ந்தார் அவர் திருமணம் செய்து கொள்ளலை அவர் அறைக்குள்ளே போனீங்கன்னா அந்த தவம் செய்கிறேன் நான் கூட அதில் பத்து நிமிஷம் உட்காந்துருந்திருக்கேன் அந்த வீட்டில் இருக்க அறையில் தவம் கண் மூடி தியானம் பண்ணியிருக்கேன் அவர் இறந்ததுக்கு அந்த மயிலெல்லாம் வந்து கதறி அழுது என்றான் நீங்கள் ப படிச்சிருப்பீங்க அவர் அப்படி அவ்வளவு ஐக்கியமாக வாழ்ந்தார் அப்படிங்கிறத அவர் சொல்கிறாரு அது மாதிரி தான் நம்ம ஐயா சாண்டா சின்ன உங்களுக்கு தெரியும் அவங்க பேர் சொல்லி யாரையும் அழைக்க மாட்டார் பா முருகா போ முருகா உட்காரு முருகா உட்காருங்க முருகா அப்படி தான் பேசுவார் அவர் அந்த மாதிரி முருகன் மேலே ஒரு அளவு கடந்த ஈடுபாட்டோடு ஐக்கியமாகி அவருடைய பக்தர்களாக இருந்த ஒருவரில் நம்முடைய தாத்தா திருமன் முத்துராமலிங்கத்தருவம் ஒருத்தர் அதனால அதை சொல்றார் சொல்றதுல நமக்கு பெருமை தானே அது வந்து உங்களுக்கு நாங்கள் வழி தாங்கிய மக்கள் அந்த வழியின் மகன் தம்பி வேடன் வேடன்னாவே வழி தாங்கியவன் தான் பொருள் அதனால அவர் பாடுறாரு அதை இந்த நிலத்தில் நான் அதை பேசி எண்ணற்ற வழக்குகள் அடக்குமுறை சிறையெல்லாம் தாங்கியவேன் அதே எனக்கும் பின்னாடி வருகிற தம்பி அந்த நிலத்தில் அதை அந்த வழியின் மொழியாக அவன் கதறி க பாடுறா அதுக்கு உலகமெங்கும் இருக்கிற தமிழர்கள் ஒவ்வொருத்தரும் அவனை தன் வீட்டு மகனாக தன் உடன் பிறந்தனாக நேசி நிற்கிறாங்க வேடன்கிறவன் ஒரு தனி மனிதன் இல்லை ஒரு தேசிய இனம் தாங்கியிருக்கிற வலியின் குரல் அவன் அந்த மாதிரிலாம் ஒருத்தர் அடக்கி உடுக்கெல்லாம் அவனை நசிக்கிற முடியாது அவனுடைய குரலுக்கு இங்கே எவ்வளவு மரியாதை இருக்குது எவ்வளவு செல்வாக்கு இருக்குது எவ்வளவு கூட்டங்கள் ஆர்ப்பரித்து கூடுதுங்கிறத பார்க்கும்போது தெரியும் அவனுடைய வழியோடு எவ்வளவு எத்தனை கோடி மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்ங்கிறது உங்களுக்கு தெரியும்